ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் பார்த்தோம்னா எங்கள் ஸ்கூலில் வந்து இவ்வளோ பூச்செடிகள் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரோசாப்பூ, இது செம்பருத்தி. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ்? செம்பருத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க ஃப்ரெண்ட்ஸ்? சேவல் கொண்டை இருக்குது. இந்த சேவல் கொண்டை ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த காக்கரொட்டான் இருக்குது. வாங்க, காக்கரொட்டான் இருக்குது. பன்னீர் ரோஸ், பன்னீர் ரோஸ் இருக்குது. I love you. இந்த அது முடிய பண்ண.
இது இந்த இட்லி பூ.
இட்லி பூ இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேவல் கொண்டை, தக்காளி, இது table rose, I love you பூவு,
இந்த
ரோஸு, ரோசா பூங்க. இதுவும் ரோசா பூங்க.
இதுவும் ரோசா பூ.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிஃப்ரெண்ட் பூ.
இந்த இருக்கு பாரு, இது அழகா அழகா இருக்குது. இதுவே பந்தலா பூக்கும்.
பந்தல் பூங்க.
இந்த வா, இங்க என்ன காமிக்கல. வா, அடுத்தது போவோம்.
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ்?
இந்த பந்தல் பூன்னு சொன்னோம்ல, அது செம்பருத்தி எல்லாம் இருக்கு. பதுக்க பதுக்க இந்த இட்லி பூச்செடி. இந்த ஒன்று இருக்கும்ல, மைசூர். இந்தாவும் இருக்கு மைசூர். அவ்வளோதாங்க.